வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும், இன்பம் பெருகிட துன்பம் விளைந்திடும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஐந்து புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பமென உணர் மயக்கம், சிந்தனையில் உயருங்கால் ஜீவகாந்தம் சிதறுவதே ஐயுணர்வென்று உணர்ந்து கொள்வோம். உந்த உந்த குண்டலனி புருவ மைய தூரி வரும் பேரறிவின் ஆற்றல் பெற்று சொந்ததனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து சொல் நினைவு செயல் மூன்றை ஒழுங்கு செய்வோம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும். நம் உடல்ல சிற்றின்பம் என்று சொல்லக்கூடிய இந்த ஞான கர்ம இந்திரியங்கள்ல அளவு முறை கிடைக்கும் போது நமக்கு துன்பம் இருக்காது. அதே போல நாம அந்த பேரின்ப நிலையான அந்த இறைநிலை இணைப்பை நாம பெற முடியும். இன்பம் பெருகிட துன்பம் விளைந்திடும். நாம இந்த ஞான கர்ம இந்திரியங்கள்ல பற்று அதிகமாக அதையே சுகமாக நினைத்து வாழும்போது அது துன்பத்தை கொடுக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த பரு உடல் 14 அம்சங்களை கொண்டது. பருவுடல் பஞ்சபூதம், 5 பூதங்கள் வெளியில இருக்கு. அதுதான் தன்மாற்றம் பெற்று இந்த பருவுடலாக வந்திருக்குது. பஞ்சதன் மாத்திரை, அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று 5 புலன்கள் மூலமாக தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, இந்த 5 புலன்கள் மூலமாக இந்த பஞ்சபூதங்கள் பஞ்சதன் மாத்திரையாக நம் உடல்ல இருக்கு. அது வெளியில பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் வான்காந்தமாகவும் நம் உடல்ல இருக்கக்கூடியது ஜீவகாந்தமாகவும் ரெண்டும் இணைந்ததுதான் வாழ்க்கை. பஞ்சபூதம், பஞ்சதன் மாத்திரை, வான்காந்தம், ஜீவகாந்தம். புலன்கள் உணர்வு, அறிவு, அனுபோகம். ஞான கர்ம இந்திரியங்கள் புலன்கள். நம்முடைய உணர்வு அவ்வப்போது ஏற்படுது. நம்ம அறிவு அது செயல்கள் செய்து உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவமாக நமக்கு பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல ஜீவகாந்த செலவு, இந்த சிற்றின்பத்துல நாம இருந்து மூழ்கும் போது ஜீவகாந்த செலவு, பேரின்ப நிலையிலிருந்து நாம் அந்த புலன் இயக்கத்தை இயக்கும் போது ஜீவகாந்த செலவு குறையும். இன்பமாக வாழலாம், எவ்வித துன்பமும் இருக்காது. புலன்கள், அறிவு, புலன் மயக்கம், விழிப்பு நிலை, அளவு முறை, மெய்யுணர்வு. இந்த சிற்றின்பம் என்று சொல்லக்கூடியது இந்த உடலையே எல்லை கட்டி கொண்டு இந்த உடலே நான் என்ற அளவுல நாம் வாழும்போது அது சிற்றின்பம். அந்த நிலையில வாழக்கூடியவங்களுக்கு புலன் மயக்கம், விழிப்பு நிலை. நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து புருவ மத்தியில மனதை வைத்து இந்த ஞான கர்ம இந்திரியங்களுடைய செயல்களை கவனித்து நாம ஒன்னு சொல்லணுங்கும் போது தலை உச்சியில நம்முடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தையும் தலை உச்சி இறைநிலை இணைப்போடு நாம மாற்றிக்கொண்டு வாழ பழகிக்கொள்ளணும். அந்த புலன் மயக்கம், விழிப்பு நிலை, அதுதான் விழிப்பு நிலை. அளவு முறை புருவ மத்தியில நீங்க வைத்து இந்த ஞான கர்ம இந்திரியங்களை இயக்கும் பொழுது இந்த 10 இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவு முறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவு முறை காப்போம். புலன் மயக்கம், விழிப்பு நிலை, அளவு முறை, மெய்யுணர்வு. நாம அந்த மெய்யுணர்வு நிலையிலேயே இணைந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை என்பது நமக்கு கிடைக்கும். அப்போ புலன் கவர்ச்சி நீங்கி துன்பம் குறையும், நம் மனம் அமைதி பெறும். நாம எப்பவுமே அந்த பேரானந்த நிலையில இருந்து நாம வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.